அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு டேஞ்சர் சஷ்டாஷ்டகம் சூட்சம பலன்கள் பகுதி இரண்டு. ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரக சேர்க்கைகள் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியம், அதிகமான கிரக சேர்க்கைகள் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. இது ரொம்ப டேஞ்சர். அடுத்து, ஒரு ஜாதகத்தில் அதிகமான வக்ர கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியம், திரிகோண அதிபதிகள் மூவரும் வக்ரம் அடையக்கூடாது. ரெண்டு, ஆறு, பத்து வருமானத்தை குறிக்கும் திரிகோண அதிபதிகள் மூவரும் வக்ரம் அடையக்கூடாது. இது ரொம்ப டேஞ்சர். மூணு, ஏழு, பதினொன்று காம திரிகோண அதிபதிகள் மூவரும் வக்ரம் அடையக்கூடாது. இது ரொம்ப டேஞ்சர். நாலு, எட்டு, பன்னிரெண்டு சுகஸ்தான திரிகோண அதிபதிகள் மூவரும் வக்ரம் அடையக்கூடாது. இது ரொம்ப டேஞ்சர். ஒன்று, ஐந்து, ஒம்பது தர்ம திரிகோண அதிபதிகள் மூவரும் வக்ரம் அடையக்கூடாது. இது ரொம்ப டேஞ்சர். அடுத்து, ஒரு ஜாதகத்தில் அதிகமான சஷ்டாஷ்டகம் கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியம், சர்பத்துடன் சஷ்டாஷ்டகம் கிரகங்கள் இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். டேஞ்சர் என்கின்ற வார்த்தைக்கு நம்ம முன்னெச்சரிக்கை பாதுகாப்பாக இருக்கணும் என்று அர்த்தம்.
இந்த பேசிக் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் எது, தீமை செய்யக்கூடிய கிரகம் எது, எந்த தசா காலத்தில் ஐ மீன் எந்த தசா புத்தி காலத்தில் மிக கவனமாக இருக்கணும் என்று ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். நம்ம சேனல்ல சஷ்டாஷ்டகம் சூட்சம பலன்கள் பகுதி ஒன்று பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், மறக்காமல் ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் சொல்லி கொடுத்த பலன் வேற, இந்த வீடியோவில் சொல்லி கொடுக்க போகின்ற பலன் வேற. சஷ்டாஷ்டகத்தை பயன்படுத்தி எப்படி ஜாதக பலன் எடுத்து சொல்லணும் என்று இப்போ பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மூணு எட்டு பரிவர்த்தனையில் பன்னிரெண்டாம் அதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மூலமாக கண்டம் உண்டு. புதன் ராகு நட்பு கிரகம். நட்பு கிரகம் புதனுக்கு சஷ்டாஷ்டகமாக மற்றொரு நட்பு கிரகம் சனி இருப்பதால் ஜாதகர் நண்பர்கள் மூலமாக எளிதில் ஏமாறுவார், நண்பர்கள் மூலமாக பாதிக்கப்படுவார். அது செவ்வாய் வீடாக இருப்பதால் சொத்து பிரச்சனை, நிலப்பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, பாகப்பிரிவினை பிரச்சனை எளிதில் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சுக்கிரன் வீட்டில் சஷ்டாஷ்டகமாக சந்திரன் சுக்கிரன் இருப்பதால் ஜாதகருடைய தாயாருக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை இருக்காது. மனைவி தனி குடித்தனம் விரும்புவாங்க. காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியும் சமசப்தமம். மேலும் இருவரும் பலம் பெற்று புதன் தொடர்பு இருப்பதால் வீட்டு டாக்குமெண்ட் அம்மா பெயரில் உண்டு, அம்மா பெயரில் சொத்து உண்டு, அம்மா பெயரில் அங்கே வீடே இருக்கு என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதியும் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம். அதனால் தொழில் துவங்க கூடாது. மேலும் உபய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, பாதகாதிபதி பலம் பெற்று சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் கூட்டு தொழிலும் துவங்கக்கூடாது. இந்த சஷ்டாஷ்டகத்தில் புதனும் தொடர்பு இருப்பதால் கணவன் மனைவி இருவர் பெயரிலும் பேங்க்ல ஜாயிண்ட் அக்கவுண்ட் வைக்க கூடாது. சஷ்டாஷ்டக கிரகத்துடன் மாந்தி தொடர்பு இருப்பதால் செய்யும் தொழிலில் வெற்றி பெற முடியாது. ஐந்து பனிரெண்டு அதிபதி சுக்கிரனுக்கு மாந்தி தொடர்பு இருப்பதால் ஜாதகர் தொழிலுக்காக முதலீடு போடக்கூடாது. முதலீடு போட்டால் கண்டிப்பாக நஷ்டம் தான் ஏற்படும். இப்படி தான் சொன்ன கிளைண்ட்டு கிட்ட. சார் சூப்பர், உண்மையிலேயே நீங்க என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க என்று சொன்னார். அதற்கு என்னுடைய பதில், எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு லெட்டர் வந்தால் அந்த லெட்டர் வாங்கி படித்து பார்த்து விளக்கம் சொல்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்து விளக்கம் சொல்பவன் நான். உங்கள் ஜாதகமும் என்னுடைய கேல்குலேஷனும் கரெக்டாக இருந்தால் நான் சொல்கிற பலன் நிச்சயம் மிஸ் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் இது ஒரு ஜாதக பலன். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற முக்கியமான சம்பவம். உங்கள் ஜாதகத்தில் உள்ள ப்ளஸ் மைனஸ் நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். இது இறைவனுடைய தீர்ப்பு, ஜோதிடருடைய வாக்கு, உங்களுடைய ஜாதக பலன். இறைவனுக்கு நவகிரகங்கள் பிடிக்கும், நவகிரகத்திற்கு ஜோதிடர்களை பிடிக்கும், ஜோதிடர்களுக்கு ஜோதிடம் ரொம்ப பிடிக்கும். நம்முடைய மனசுல தான் மனசாட்சி இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய நம்பிக்கையில் தான் தன்னம்பிக்கை உள்ளது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் திறமையும் வெளியே கொண்டு வாங்க. சமுதாயத்தில் சாதனையாளராக நீங்க ஜொலிப்பீங்க. நான் மக்களோடு மக்களாகவும் நவகிரகத்தின் நண்பனாகவும் ஜோதிட கடலில் விளையாடும் விளையாட்டு பிள்ளையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம். அடுத்து ராகு கேது அச்சுவில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பிரிந்துள்ளனர். ஆண் ஜாதகம் என்பதால் குருவும் சுக்கிரனும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் லக்னத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் குரு சந்திரன் தொடர்பு உண்டு. பதினொன்றாம் அதிபதி ஏழில் இருந்து ஏழு குடையவனை பார்ப்பதால் நிச்சயமாக திருமணம் உண்டு. உபய லக்னத்திற்கு ஏழாம் இடம் பாதக ஸ்தானம், அது திருமண ஸ்தானம். ஏழில் இருக்கும் சந்திரன் எந்த சாரத்தில் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தரும். கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் ஒற்றுமையாக குடும்பம் நடத்த முடியாது. இதன் காரணமாக கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் சந்திரன் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். அதே மாதிரி நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். அதனால் நிச்சயமாக தாய் தந்தை பிரிந்து விடுவார்கள். இந்த ரூல்ஸ் வரைக்கும் இந்த பலன் ஓகே. ஆனால் பிரிவினைக்கு காரக கிரகம் கேது. கேதுவுடன் திதி சூன்ய அதிபதி இருப்பதால் தாய் தந்தைக்கு பிரிவினை ஏற்படாது. தாய் தந்தைக்கு ஒற்றுமை அதிகம் ஏற்படும். ஓகே, திதி சூன்யனால தான் ஜாதகருடைய பேரண்ட்ஸ் பிரியவில்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. எந்த ராசி திதி சூன்யம் அடைகிறதோ அந்த ராசியின் அதிபதி ராகு கேது அச்சுவில் பிரியக்கூடாது. தீய பலன்தான் தரும். இதில் இரண்டு பதினொன்னு அதிபதி ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். ஜாதகர் கையில் பணம் தங்காது, எளிதில் பண நஷ்டம் ஏற்படும். மேலும் காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதியும் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் தொழில் துவங்கக்கூடாது. காலபுருஷனுக்கு பதினொன்றாம் அதிபதியும் லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம். ஜாதகர் பெயரில் சொத்து இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியுடன் இருப்பது மாரகாதிபதி, மாரகஸ்தானத்தில் இருப்பது ஏழாம் அதிபதி. மேலும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம். ஒருவருடைய மரணத்திற்கு காரணம் அவர்களுடைய வாழ்க்கை துணை தான் காரணம். லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் மாந்தியும் இருப்பதால் ஜாதகருக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் ஒற்றுமை இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரருடன் எளிதில் பகை ஏற்படும். மேலும் ஜாதகருடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்க்க அழகாக இருக்காது. ஜாதகருடைய செல்போன் சர்வீஸ் செலவுகள் அதிகம் ஏற்படும். சர்வீஸ் செலவு தாங்க சொன்னேன், நான் ரீசார்ஜ் செலவு செலவு சொல்லலை.
சர்வீஸ் செலவுனா மொபைல் அடிக்கடி ஃபால்ட் ஆகும், இல்லை மொபைல் பழசு கொடுத்து புதுசு வாங்குவாங்க, மொபைல் தண்ணியில் விழுந்துச்சு, இல்லை கீழே விழுந்துச்சு, ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, ஸ்பீக்கர் வேலை செய்யலை, மொபைல் பேட்ரி ஏறு சார்ஜில் ஏற மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த ரீசன் வேணால் இருக்கட்டுங்க, செல்ஃபோன் செலவு அதிகம் ஏற்படும். தலைவலி, தலைபாரம், டென்ஷன் கூட ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட்,
எப்படி சார் என்னை பற்றி இவ்வளவு டீட்டெயிலாக கரெக்டாக சொன்னீங்க என்று கேட்பாங்க. இதற்கு என்னுடைய பதில், நீங்கள் வந்திருக்கின்ற இடம் ஜோதிட நிலையம். நீங்கள் சந்தித்த நபர் நேர்மையான ஜோதிடர். நேர்மைக்கு மறுபெயர் தான் உண்மை. உண்மை சொல்ல வேண்டியது உண்மையான ஜோதிடருடைய கடமை. தெரியாத விஷயத்தை தெரியாதவங்க கிட்ட கேட்டால் தெரியாது என்று தான் சொல்லுவாங்க. அதே விஷயத்தை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டால் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. நவகிரகம் சொல்கின்ற லாங்குவேஜ் எனக்கு புரியும், நான் சொல்கின்ற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியும். அப்பதான் உங்களுக்கு ஜோதிடத்து மேல் முழு நம்பிக்கை வரும். கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்றது தான் ஜோதிடருடைய வேலை. கிடைக்காத விஷயத்தின் மேல் நீங்கள் ஆசைப்படுறீங்க, கிடைக்கும் என்ற விஷயத்தின் மேல் நம்பிக்கை விட்டுறீங்க. இதுதான் உங்களுடைய மைனஸ். உங்க வாழ்க்கை நீங்க தான் காப்பாத்திக்கணும். அடுத்தவங்க வந்து உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. இது வந்து சினிமாவோ டிவி சீரியலோ கிடையாது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை ஏமாத்தலாம், ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை ஏமாற்ற முடியாது. சட்டம் தன்னுடைய கடமை செய்யும். அதை விட வேகமாக உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகம் செய்யும். உங்க ஜாதகத்தில் நன்மை செய்யக்கூடிய கிரகம் யார், தீமை செய்யக்கூடிய கிரகம் யார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இதற்கு பேர் தான் ஜோதிடம். விஷயத்தை எடுத்து சொல்றவர் தான் ஜோதிடர். என்னுடைய நவகிரக நண்பர்கள் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம். விஷயத்தை புரிய வைக்கணும் என்றால் விஷயத்தை விரிவாக பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் என்னுடைய அப்பாயின்மெண்ட். இப்ப சொன்ன அனைத்து விஷயமும் இறைவனுக்கும் என்னை போல நேர்மையான ஜோதிடருக்கும் வந்திருக்கின்ற வாடிக்கையாளராகிய உங்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியும். எக்ஸ்பீரியன்ஸு, நாலேஜு, டேலண்ட்டு இதை எல்லாத்தையும் விட மெமரி பவர் தான் ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியம் என்று சொன்னேன். நான் கிளைண்ட்டு கிட்ட பலன் சொல்லி முடித்த பிறகு கிளைமேக்ஸில் இப்படி தான் பேசுவேன். இதே டைலாக் தான் அனைத்து கிளைண்ட்டுக்கிட்டையும் பேசுவேன். அனைத்து கிளைண்ட்டும் என்னை பாராட்டி புகழ்ந்து பேசுவாங்க. Okay, good. Next,
லக்னாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக ஏழாம் அதிபதி இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை குறையும். காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியும் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் தாம்பத்திய விஷயத்தில் ஒற்றுமை குறையும். ஒருவர் தாம்பத்திய சுகத்தை விரும்பக்கூடிய நபராகவோ மற்றவர் அதை தவிர்க்கக்கூடிய நபராகவும் இருப்பார். ராகு கேது அச்சுவில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பிரிந்துள்ளனர். மேலும் இவர்கள் ஆறு பனிரெண்டு அதிபதியாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக மூணாம் அதிபதி இருப்பதால் ஜாதகருக்கும் இளைய சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. லக்னாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக மூணாம் அதிபதியும் சூரியனும் இருப்பதால் ஜாதகருக்கும் மாமனாருக்கும் ஒற்றுமை இருக்காது. லக்னாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக நாலாம் அதிபதியும் சந்திரனும் இருப்பதால் ஜாதகருக்கு தாயாருக்கும் ஒற்றுமை இருக்காது. மேலும் இந்த ஜாதகர் தன்னுடைய பெற்றோர்களை சரியாக கவனித்து கொள்ள மாட்டார். தன்னுடைய பெற்றோரை பாரமாக நினைக்கக்கூடியவர் ஜாதகர். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்தில் ஒன்று ஆறு பரிவர்த்தனை இருப்பதால் மேலும் சர்பத்துடன் சஷ்டாஷ்டக பரிவர்த்தனையும் இருப்பதால் இதில் நட்பு கிரக பரிவர்த்தனையாக இருப்பதால் நண்பர்கள் மூலமாக கடன் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மேலும் சர்பத்துடன் பரிவர்த்தனை இருப்பதால் ஜாதகர் ஏமாறுவார் அல்லது ஏமாற்றப்படுவார். நண்பனை ஜாதகருக்கு எதிரியாக மாறுவார். நண்பர்கள் மூலமாக ஜாதகருக்கு எளிதில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். நண்பனால் ஜாதகருடைய குடும்பத்தில் அவமானம் ஏற்படும். இதை முன்னாடியே சொன்னா ஜாதகர் கேட்க மாட்டார். பிரச்சனை சந்திச்ச பிறகுதான் அதை உணருவார். யாருங்க சொல்ற பேச்சு கேட்குறாங்க? பலன் சொல்றதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நடக்கலையே அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நடந்ததுக்கப்புறம் சொன்னால், ஆமாம் சாமி நீங்கள் சொன்னது கரெக்டு சாமி, நீங்கள் சொன்னது தான் உண்மை, நீங்கள் சொன்னது அப்படியே வாழ்க்கை நடந்த விஷயத்தை நான் அப்படியே எடுத்து சொல்கிறீங்க என்று சொல்லுவாங்க. Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.